Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஒரு தந்தையின் பெருமை. அப்பானாலே கெத்து தான். அதுவும் அப்பா நமக்காக ஒரு காரியம் பண்ணுறாங்கன்னா அது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அப்படி இந்த அப்பா என்ன தான் பண்ணாரு கேட்கலாமா? ஒரு தந்தையின் பெருமை. நுங்கம்பாக்கம். சென்னையை ஒரு மனிதனாக கருதினால் அதில் வரும் தொப்புள்தான் நுங்கம்பாக்கம். கடைகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் என எப்போதும் வாகனங்கள் குவியுமிடம். அதுவும் இரவு 7லிருந்து 9 வரை லயோலா கல்லூரி சப்வே இருக்கும் இடத்திற்கு சென்றால் நூற்றுக்கணக்கான நத்தைகளாக நகரும் வாகனங்களை பார்க்கலாம். காட்டு மிராண்டிகள் போல் வண்டி ஓட்டுவதை பார்க்க விரும்பினால் வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலைக்கு வருகை புரியவும். நான் விற்பனை துறையில் பணிபுரிபவன் என்பதால் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 மணி நேரம் எனது 125cc வண்டியில் பறப்பது வாடிக்கை. பைக்கில் பயணிப்பது என்பது பருந்து வானத்தில் பறப்பது போல, மீன் நீருக்கடியில் நீந்துவது போல, மலையிலிருந்து வேகமாக இறங்குவதை போன்ற சுகமான அனுபவம். என்னதான் அலுவல் பிரச்சனைகள் கழுத்தை பிடித்தாலும் வண்டியை கிளப்பி கொண்டு போகும்போது தழுவும் காற்று மயிலிறகை போல என் புண்களுக்குள் நீவி விடுவது போல தோன்றும். நான் அதை செல்லமாய் சிறுத்தை என்றுதான் அழைப்பேன். இப்படிதான் கடந்த வாரம் ஒரு நாள் என் வண்டியை எடுத்துக்கொண்டு எண்ணூரில் இருக்கும் என் வாடிக்கையாளரை பார்க்க சென்றேன். வழக்கம் போல இது என் அப்பன் ரோடு என்று திமிராக நடுரோட்டில் நடப்பவர்களையும் நாமெல்லாம் கனவான்கள் என்று கண்ணியமாய் இடதுபுறம் ஓரமாக செல்பவர்களையும் சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாடுவதைப் போல நடுரோட்டில் துடுப்பாட்டம் விளையாடுபவர்களையும் கண்ணாமூச்சி பட்டாம்பூச்சி என்று காற்றில் பறக்கும் குழந்தைகளையும் கடந்து உருமிக்கொண்டே சென்றான் என் சிறுத்தை. கல்லூரி சாலையில் திரும்பும்போது சடான்றென்று என்னை கடந்தது அந்த சிறிய வண்டி tvs xl super. என் சிறுத்தையோடு ஒப்பிட்டால் அதை மான் எனலாம். நானும் என் சிறுத்தையும் சிறு வயதிலிருந்தே தன்மானமும் கோபமும் சேர்ந்து ஊட்டப்பட்டதால் அந்த மான் எங்களை சீண்டுவதாகப்பட்டது. ஆவேசமாக முறுக்கத் தொடங்கினேன் என் சிறுத்தையின் காதுகளை. எங்கிருந்து வந்ததோ அந்த வெறி. அவன் உரசிய உரசலில் தார் சாலை உஷ்ணமானது. வானிலை ஆய்வு மையத்தில் மானை நெருங்கி திரும்பி பார்த்தேன். சுமார் 35 வயதுள்ள தந்தை, அவருக்கு முன்னால் 4 வயதுள்ள அவர் பையன் எங்களை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டனர். அந்த பையன் அவன் தந்தையிடம், அப்பா இன்னும் வேகமா போங்கப்பா, நாம தான் வின் பண்ணணும் என்று சொன்னான். அவரும் கீதா உபதேசம் பெற்ற அர்ஜுனன் போல தனது மானை விரட்டினார். இப்படி நாங்களும் அவர்களும் மாறி மாறி முன்னேறி கொண்டிருக்க பாந்தியன் சாலைக்கு முன் உள்ள பாலத்திற்கு அருகில் வரும்போது முன்னிருந்த சிக்னலில் நாங்கள் அருகருகில் காத்திருக்க தொடங்கினோம். அப்போது அந்த சிறுவன் தனது தந்தையிடம், நீயும் இந்த பெரிய வண்டி வச்சிருந்தா நாம ஈஸியா ஜெயிக்கலாம்ல என்றான். அந்த தந்தை, இதிலேயே ஜெயிக்கலாம்டா, அது சும்மா ஷோ வண்டி என்றார். பாவம், அவருக்கு என்ன பிரச்சனையோ? குடும்பம் நடத்துவது என்பது கயிற்றின் மீது நடக்கும் சாகச பயணம் அல்லவா? சம்பளம், வாடகை, படிப்பு செலவு, மருத்துவ செலவு, இன்னும் கண்ணுக்கு தெரியாத வைரஸ் கிருமிகள் போல செலவுகள். பச்சை விளக்கு விழுந்தவுடன் மானும் சிறுத்தையும் பாயத் தொடங்கின. எக்மோர் மேம்பாலம் ஏறத் தொடங்கினோம். மெல்ல மெல்ல என் சிறுத்தையின் வேகம் குறையத் தொடங்கியது. கீழே இறங்கும்போது மான் எங்களை வேகமாக கடந்து சென்றது. சற்று தொலைவில் அந்த சிறுவனின் குரல், ஐயா ஐயா, நாம வின் பண்ணிட்டோம், ஹோய் ஹோய் என்று வெற்றி களிப்பின் கொக்கரிப்பு கேட்டது. எல்லா குழந்தைகளும் தங்கள் தந்தை மற்றவரிடம் தோற்கக்கூடாது என்று விரும்புகின்றனர். என் சிறுத்தையை நான் அன்போடு தடவி கொடுத்து thanks டா என்றேன். தூரத்தில் அவன் அப்பா திரும்பி எங்களை பார்த்தார். அதில் தெரிந்தது நன்றியா இல்லை எகத்தாளமா என்று தெரியவில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே இந்த கதையில் அந்த அப்பா ஜெயிக்கணும் தானே எல்லாருமே நினச்சிருப்போம். ஏன்னா அந்த குழந்தைக்காக நம்மளே நிறைய டைம் வந்து பயணம் பண்ணியிருப்போம். அப்போது பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது கூட என்னமோ அது நம்ம பஸ்ஸு மாதிரி, ச்சே நம்ம பஸ்ஸு சீக்கிரம் ஜெயிக்கணும் அப்படின்னு நிறைய தடவை நினச்சிருக்கோம் இல்லையா? நம்மளே என்னமோ அந்த வண்டியை ஓட்டுற மாதிரி சீக்கிரம் போ, சீக்கிரம் முந்து, சீக்கிரம் முந்து அப்படின்னு சின்ன குழந்தைங்கள சொல்லிக்கிட்டே தான் இருந்திருப்போம். கண்டிப்பாக இந்த கதை படிக்கும்போது இதெல்லாமே நமக்கு ஞாபகம் வருது. இந்த கதையை கேட்கும்போது நம்மளே ஏதோ ட்ராவல் பண்ண ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.